இன்னைக்கு மதுரையில நான் இந்த விழா மேடையை வேதமா வச்சுக்காரு சமீபத்துல இன்னைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா தம்பி விஜய் அவர்கள் ஒரு வீட்டு மணல் போடுற அந்த மாணாக்கு அவர் வரியை பதவிங்கிறாரு நான் உச்சத்தில் இருக்கும் போது அரசியலுக்கு வந்தவன் பிழைப்பு தேடி அரசியலுக்கு வந்தவன் ஒரு வரியை போடுறாரு அவர் யார சொல்ல வர்றாரு உச்சத்தில் இருக்கும் போது பிழைப்பு தேடி வந்தவன் பிழைப்பு தேர்றதுக்காக நான் அரசியலில் யாரும் பயந்த இந்திய சொல்றாங்க புலச்சி தலைவர் சொல்றாங்க அம்மா இல்ல நமக்கெல்லாம் மிகுந்த பிடித்த என் பாசமான அண்ணன் திரு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் சொல்றாங்க ஒருவேளை நேரடியா சொல்றதுக்கு வெக்கப்பட்டு ஐயா கமலதாசன் அவர்கள் சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்

இப்ப கேட்கிறார் அவரு இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசு மீனவர் நலனுக்காக பாத்தியா இல்ல கல்வியை சமத்துவமா இருக்கிறதுக்காக பாத்தியா இல்ல கள்ளச்சாரையை அதிகமாய் போயிடுச்சுக்காக பாத்தியா எதுக்கு நான் வந்து பார்த்த கலைவா படம் ரிலீஸ் ஆகும் கலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக அந்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காண தம்பி மறந்துதான் நினைக்கிறேன் பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா மிஸ்டர் மிஸ்டர் கையை நொடிக்கும் போதுலாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா நான் ஒரு வாக்காளன் நான் ஒரு குடிமகன் எனக்கு அப்பா யாரும் ஒரு ஒரு நொடியும் நீ ஒடிச்சு கையெழுத்து சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்க அமெரிக்காவே வியத்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தானே அறிவு இல்லை முதல் அறிவு மிஸ்டர் மோடினு கை நீட்டி சொட் போட்டு கூப்பிடுற இதுதான் அரசியல் நாகரிகமா நீ இப்படி இருந்த அந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க உடனடி வந்திருக்கிறாங்களே கண்டுகிறேன் எத்தனை லட்சம் பிள்ளைகள் இன்னைக்கு அரசியல் யாருக்கு வாக்கு போறேன் யாருக்கு வாக்கு போறேன் கவர்ச்சிக்காக வாக்குப்போறீங்களா கள்ளாச்சாரம் வைக்கிறவருக்கும் கோட்டர்கள் டென்றருக்கும் கைது செய்து என்னுடைய அன்பு மக்களே இது ஒரு விநாயகர் சேர்த்து விழா தான் ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாத்துவதற்கும் கலாச்சாரத்தை பேணியாக்குவதற்குமான ஒரு கூட்டம்